அப்படியே ரெண்டு கரங்கள் எல்லாரும் மேலே உயர்த்தி கண்களை மூடி sit under his presence for a few minutes. How awesome is our God. ஆராதனைக்குரியவர், ஒருவரும் சேரக்கூடா ஒளியில் வாசம் பண்ணுகிற தேவாதி தேவன் அவர். நான் நம்புறேன், இன்னைக்கு காலையில் ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுது. அந்த புகை மண்டலத்தின் கீழே நிற்கிற ஆசாரியர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு வேண்டுதல்கள் நிறைவேறும். ஆலயத்தை பிரதிஷ்டை செய்யும் போது சாலமோன் இப்படி சொல்லுகிறார், கர்த்தாவே, இன்னைக்கு நான் ஒரு உடன்படிக்கை செய்கிறேன். யாரெல்லாம் இந்த ஆலயத்தை நோக்கி எந்த காலத்தில் ஜெபித்தாலும், இன்னைக்கு இல்லை எந்த காலத்தில் ஜெபித்தாலும், அந்த எருசலேமை நோக்கி ஜெபிக்கிறவர்களுக்கு அவங்க ஜெபத்திற்கு பதில் கொடுத்துருங்க என்று சாலமோன் செய்த உடன்படிக்கை. சற்று காலம் சென்ற பின்பு தானியேல் நெருக்கடியை சந்திக்கிறான். ஆனா நெருக்கடியை சந்தித்த போது அஞ்சாமல் கதவுகளை எருசலேமுக்கு நேரே திறந்து வைக்கிறான். ஜெபிக்க தொடங்குறான். ஏன்னா அன்னைக்கு செஞ்ச உடன்படிக்கை நான் நம்புறேன். எருசலேமை நோக்கி ஜெபிக்கிறவர்களுக்கு கர்த்தர் தீங்கிலிருந்து விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். ஜெபித்தானோ இல்லையோ, இன்னும் பிரச்சனை அதிகரிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் கர்த்தர் சிங்க கெபியில் தானியேலை தப்ப வைத்து தூக்கி எடுத்து வாழ வைச்ச உடன்படிக்கை. உனக்கு ஒரு உடன்படிக்கை இருக்கேன்னு நம்புறவங்க மட்டும் தலை மேல கை தட்டி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். You have a covenant. You have a covenant. உடன்படிக்கை உன்னை கைவிடாது. கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். ஆச்சரியத்தோடும் வெற்றியோடும் நடத்துவார். அப்படியே கரங்களை மேல உயர்த்தி, தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உன் பாதம் தொழுகிறோம், தேவா தாருமே, தேடி உன் பாதம் தொழுகிறோம். நூற்றிருபது பேர் நடுவே தேற்றர வாளனாய் வந்திரே, நூற்றிருபது பேர் நடுவே தேற்றர வாளனாய் வந்திரே, உன்னத ஆவியை ஊற்றிடுமே மன்னவனே இந்நேரமே உன்னத. எல்லாரும் கையை உயர்த்தி, இதான் கடைசி நேரம். வனே இனே தேவா பிரசன்னம், தேவா பிரசன்னம் மகிமை மகிமை மகிமை. சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரே, உமக்கே துதி கனம் மகிமை உண்டாவதாக. Forever your throne is highly exalted. உங்க சிங்காசனம் என்றும் உயர்ந்திருக்கும் சிங்காசனம். ஒன் ஒன்று ஒரே முறை தேவா பிரசன்னம் ரஹலரனா தொழுகிறோ இயேசுவே உம் திவ்ய நாமத்திலே இன்பமுடன் கூடி வந்தோமே. தேவா பிரசன்னம் தாருமே. தேடி உன் பாதம் தொழுகிறோம். தேவா பிரசன்னம் தேடி உன் பாதம். தேவா பிரசன்னம் தாருமே. தேடி உன் பாதம் தொழுகிறோம். வானமுமது சிங்காசனம், பூமி உமது பாதஸ்தலம். பணிந்து குனிந்து தொழுகிறோ, கனிந்தமை கண் பாருமே. பணிந்து குனிந்து தொழுகிறோம், கனிந்தம்மை கண் பாருமே. தேவா நம் தாருமே. தேடி உன் பாதம் தொழுகிறோம். தேவா பிரசன்னம் தாங்க. தேடி உன் பாதம் தொழுகிறோம். சாரோனின் ரோஜா லீலி புஷ்பம் சாந்தம் சொரூபி என் இயேசுவே. சாரோனின் ரோஜா லீலி புஷ்பம் சாந்தம் சொரூபி என் இயேசுவே. கையை உயர்த்தி ஆயிரம் பேரிலும் சிறந்தோராய் ஆண்டவரை தொழுகிறோம். ஆயிரம் பேரிலும் சிறந்தோராய் கரங்களை உயர்த்தி தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உன் பாதம் தொழுகிறோம். தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உன் பாதம் தொழுகிறோம். கர்த்தர் செய்த உபகாரங்கள் காண குறைத்து என்னலாகுமோ? கர்த்தர் செய்த உபகாரங்கள் காண குறைத்து என்னலாகுமோ? ரட்சிப்பின் பாத்திரம் கையில் ஏந்தி ரட்சகரை, ரட்சிப்பின் பாத்திரம் கையில் ஏந்தி ரட்சகரை. கரங்களை உயர்த்தி தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உன் பாதம் தொழுகிறோம். தேவா பிரசன்னம் தாருமே, தேடி உன் இயேசுவே உம் திவ்ய நாமத்திலே இன்பமுடன் கூடி வந்தோமே. இயேசுவே உம் திவ்ய நாமத்திலே இன்பமுடன் தேவா பிரசன்னம் தாருமே. எல்லாரும் கையை உயர்த்தி கடைசியா தேடி உன் பாதம் தொழுகிறோம். தேவா பிரசன்னம். Yes, Lord, we need your awesome presence. உம்மை நம்பி நாங்க வந்து நிற்கிறோம். தேவா பிரசன்னம் தாங்கவா தாங்கப்பா, தேடி உன் பாதம்.